நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்த வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், நிறைய உதாரண ஜாதக விளக்க வீடியோக்கள் இது போட்டு நிறைய இருக்குங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, நவாம்சத்தினுடைய முக்கியத்துவம். நவாம்சம் ஏன் பார்க்க வேண்டும், எதற்காக பார்க்க வேண்டும், என்ன தெரிந்து கொள்வதற்காக பார்க்க வேண்டும், எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாக ராசி கட்டத்தில் உள்ள கிரகங்கள் நம்மளுக்கு தெளிவாக தெரியுதுங்க. இந்த லக்னத்திற்கு இந்த யோகர் இந்த இடத்துல இருக்காரு, இந்த கிரகத்தினுடைய சேர்க்கையில் அவர் இருக்காரு, அவர் நீச்சமாக இருக்கின்றார், அவர் உச்சமாக இருக்கின்றார். அதே போல அவர் வந்து யோகாதிபதியுடைய சேர்க்கை பெற்றிருக்கின்றார், அவர் சுபகரத்துடைய பார்வையிலே இருக்கின்றார், அவர் பாவகரத்தினுடைய இணைவில் இருக்காரு அல்லது பாவகரத்தினுடைய பார்வையில் இருக்கின்றார், அவர் கிரகண தோஷத்தில் இருக்கின்றார். இது போன்று நிறைய விஷயங்கள் ராசி கட்ட பா பார்த்தோன்னு நம்மளுக்கு தெரியுது. ஓ ராகுவோட இணைஞ்சிருக்காரு, கேதுவோட இணைஞ்சிருக்காரு, ஓ சனியின் பார்வை குரு வாங்கியிருக்காரா, அப்போ அவர் பாதிப்பு தரக்கூடிய அளவில் இருக்காரு, அப்போ குரு குருவினுடைய தசை சிறப்பாக இல்லாத அளவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஓ குருவே நீச்சம் ஆயிருக்காரா, ஓ சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சு சனியோட சேர்ந்திருக்காரா, அப்போ சுக்கிர தசை பாதிப்பு தர அளவில் இருக்கா, அப்படி எல்லாம் நம்ம எதில் பார்க்குறோம்? ராசி கட்டத்தில் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் நாம் நவாம்சத்தையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நவாம்சத்துல நம்ம என்னென்னலாம் பார்க்கணும்? நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய மிக முக்கியமான சேர்க்கையை நீங்க நவாம்சத்துல பார்க்கணும். அதாவது ராசி கட்டத்தினுடைய ஜூம் செய்யப்பட்ட அமைப்பு தான் நவாம்சம். நவாம்சங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைப்பு தான். இதை நீங்க பார்க்கிற அதே வேளையில அதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இந்த இடத்துல ஒரு கிரகம் பலமாக இருக்கின்றது, ஆனா அதே நேரத்துல நவாம்சத்துல அந்த கிரகம் பாவகரத்தினுடைய சேர்க்கையிலேயோ அல்லது பாவர்களுடைய வீடுகளிலேயோ இருந்தா அந்த தசையினுடைய முழு பலனை அனுபவிக்க முடியாது. அந்த தசையினுடைய முழு பலனை நம்மளால அனுபவிக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி பாயிண்ட் எடுக்கணும் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து கிரகத்தினுடைய சேர்க்கை, கிரகங்களுடைய சேர்க்கை என்பது அங்க நீங்க மிக முக்கியமான அமைப்பாக எடுக்கணும். அதே போல கிரகங்கள் அங்கே வந்து நவாம்சத்துல பார்வைகள், இந்த கிரகம் இந்த கிரகம் பார்த்துக்குது அது கிடையாது, அங்க சேர்க்கை உண்டு. உதாரணத்திற்கு ஒருவருடைய ஜாதகம் சுக்கிர தசை நடந்துட்டு இருக்கு, அவருக்கு அவருக்கு சுக்கிர தசை நடந்துட்டு இருக்குங்க. சுக்கிரன் வந்து நல்ல நிலையில இருக்கார்.
அவர் பிறந்திருக்கிறது மிதுன லக்னத்துல பிறந்திருக்காரு. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில் நல்லா தான் இருக்கிறாரு. ஆனாலும் அவர் நவாம்சத்தில் பாவகரத்தினுடைய சேர்க்கையை பெற்றிருக்கின்றார். அப்ப இந்த இடத்துல எனக்கு சுக்கிரன் பலமாக தான் சார் இருக்காரு, ஆனாலும் அந்த சுக்கிர தசை எனக்கு பெரிய நன்மைகள் செஞ்சுதான், ஆனால் பெரிய நன்மைகள் எதுவும் இல்லை அப்படின்னா நவாம்சத்தில் அந்த சுக்கிரன் பாவகரத்தினுடைய சேர்க்கையிலே இருக்கின்றார். அப்ப இந்த இடத்துல இந்த பாயிண்ட், அப்ப இங்க நன்றாக தான் இருக்கின்றார், ஆனா அங்க வந்து ஒரு பாவரோடு இணைந்திருந்தால் இந்த கிரகம் வந்து முழுமையாக முழு பலனை தர இயலாத நிலையில் இருக்குன்னு அர்த்தம். இப்ப நவாம்சத்துல நீங்க என்ன பார்க்கணும்? சேர்க்கையை பார்க்க வேண்டும். நவாம்சத்துல பார்வை கிடையாது. நவாம்சத்துல போய் பரிவர்த்தனையை பார்க்கக்கூடாது. நவாம்சத்துல பரிவர்த்தனையை பார்க்கக்கூடாது. அங்க பரிவர்த்தனை ஆயிருக்குங்க, அங்க பார்வையில இருக்குங்க சொல்லக்கூடாது. சேர்க்கையில் இருக்கிறத நீங்க சொல்லலாம். நவாம்சத்துல ஆட்சி உச்சம் நீச்சம் இது போன்ற அமைப்பெல்லாம் கிடையாது. ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகம் நவாம்சத்துல நீச்சம் ஆயிடுச்சு, நவாம்சத்துல போய் உச்சம் ஆயிடுச்சு என்ற அமைப்பை எடுக்கக்கூடாதுன்னா ராசி கட்டத்தை ராசி கட்டத்துல தான் நீங்க வந்து ஸ்தான பலத்தை நீங்க எடுக்கணும். நீச்சம் உச்சம் அது போன்ற அமைப்பெல்லாம் எடுக்கிறது எதில் எடுக்கணும்? நீங்க ஆட்சி இது போன்ற அமைப்பெல்லாம் எடுக்கிறது எதில் எடுக்கணும்? சரி, நீங்க ராசி கட்டத்தில் எடுக்கணும். நவாம்சத்துல போய் நீச்சம் ஆயிடுச்சு என்று நவாம்சத்துல சேர்க்கையை மிக முக்கியமாக நீங்க சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நவாம்சத்துல நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது எந்த அமைப்பு அப்படின்னா, இங்க ராசி கட்டத்தில் உள்ள கிரகம் நவாம்சத்தில் சுபர் வீடுகள்ல இருக்கா? சுபர் வீடுகள்னா என்னன்னா சார், தனுசு மீனம், தனுசு மீனம் முதல் வீடு தனுசு. தனுசு வீட்டுல ஒரு கிரகம் இருக்குன்னா அற்புதமான அமைப்பு நவாம்சத்துல. இங்க ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எதுல வேணாலும் இருக்கணும், பாவருடைய வீடுகளே இருக்கட்டும். பாவருடைய வீடுகள்னு சொல்லும்போது ராசி கட்டத்துல பாவருடைய வீடுகள்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்றோம்? விருச்சகம், மேஷம், கும்பம், மகரம் இது போன்ற வீடுகளை நம்ம பாவருடைய வீடுகளா சொல்லுவோம். அப்படி இருந்தாலும் கூட அது அம்சத்தில் நவாம்சத்துல தனுசு வீட்டில் இருக்கு, அற்புதமான அமைப்பு, நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புல அந்த கிரகம் இருக்கின்றது. அதே போல மீனத்துல இருக்கு, குருவினுடைய வீடுகான மீனத்துல இருக்கு. அடுத்தது ரிஷபம் மற்றும் துலாம் ராசியில நவாம்சத்துல நவாம்சத்துல அந்த கிரகம் தனுசு மற்றும் மீனத்துல, ரிஷபம் மற்றும் துலாம்ல, அதே போல கன்னி மற்றும் மிதுனம் இது போன்ற சுபர் வீடுகள்ல அமர்ந்தால் அந்த கிரகம் பலமாக இருக்கின்றது என்ற அமைப்பு உண்டுங்க. இது இதுதான் நம்ம என்னன்னு பார்க்கணும்னா புஷ்கர நவாம்சம். இந்த இந்த நட்சத்திரத்தில் உட்காரும்போது இந்த கிரகம் இங்கே போய் உட்கார்ந்துருக்கு அப்படி சொல்லி நம்ம அதுக்குன்னு புஷ்கர நவாம்சம் சொல்லுவோம். அதே போல வர்க்கோத்தமம், நீங்க நவாம்சத்துல என்ன முக்கியமா பார்க்கணும்னா வர்க்கோத்தமம். ஒரு கிரகம் சுக்கிரன் கண்ணில நீச்சமா இருக்காரு, அதே போல அங்கேயும் கண்ணில இருக்காரு, அங்க நீச்சம் சொல்லக்கூடாது, அங்கேயும் இருக்காரு அப்படின்னா இந்த கிரகம் வர்க்கோத்தம் அடைந்திருக்கின்றது. வர்க்கோத்தம் பெற்ற கிரகம் பலம் அடைகின்றது. அப்ப இந்த விஷயத்தை நீங்க நவாம்சத்தோட சேர்த்து இணைத்து பார்க்க வேண்டும்.
இதை நீங்க பார்க்கணும். ஒரு ஒருவர் வந்து ஒருவர் வந்து மருத்துவத்துறைக்காக முயற்சி பண்றாரு, மருத்துவத்துறைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவருடைய ஜாதகத்துல வந்து செவ்வாய் சனியினுடைய சேர்க்கை அல்லது பார்வை இருக்கின்றது அப்படின்னு வச்சுங்களேன். ஆனா அதே செவ்வாய் நவாம்சத்துல ரிஷபத்திலே துலாமிலே இருக்கிறாருன்னா அவருக்கு அதற்கான வாய்ப்பு கிடைக்கும், அதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும். ஏன் இங்கதான் சனியினுடைய பார்வையில் இருக்காரு? நவாம்சத்துல அவர் பலமாக சுபருடைய வீடுகள்ல இருக்கார்ல. அப்ப மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்கள்ல மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்கள்ல மருத்துவத்துறையில நிறைய பிரிவுகள்லாம் இருக்குல்ல, அது போன்ற ஏதாவது ஒரு விஷயத்துல அவருக்கு வாய்ப்பு கிடைப்பதற்கான அமைப்பு இருக்கின்றது அப்படின்னு சொல்லலாம். நவாம்ச ராசி கட்டத்துல குரு பலமாக இருக்கார், குரு ஆட்சியாக இருக்கின்றார். ஆனால் அவர் நவாம்சத்தில் பாவகிரகத்துடைய சேர்க்கையில் இருக்கின்றார். ஒரு ராகுவோடு ஒரு சனியினுடைய சேர்க்கையில் அவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல குருவினுடைய காரகத்துவம் இங்கே பாதிக்கப்படும். ஆனா இங்க நல்லா தான் சார் இருக்காரு அப்படின்னா அம்சத்துல அவர் பாதிப்படையும் போது இந்த பாதிப்பானது இருக்கும். அப்ப நீங்க என்னென்னலாம் சீர்தூக்கி பார்க்கணும்? நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் பார்வை இல்லை, பரிவர்த்தனை இல்லை. அங்க நீங்க என்ன பார்க்கணும்? சுபர் வீடுகள்ல இருக்கா, பாவருடைய வீடுகள்ல இருக்கா, அந்த அந்த சேர்க்கையை நீங்க பார்க்கணும். உதாரணத்திற்கு ஒரு ஜாதகத்துல ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி நல்லா தான் இருக்கிறார் இந்த ராசி கட்டத்துல. ஆனா அம்சத்துல ஏழாம் அதிபதி சனி ராகுனுடைய தொடர்பை பெறும்போது இங்க கடுமையான குடும்ப வாழ்க்கையில களத்திர ரீதியான விஷயங்களை கடுமையான பாதிப்புகளை சந்திக்கிறார். ஏன்னா நல்லா தானே சார் இருக்காரு, ஆனாலும் அம்சத்தில் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். பாருங்க, சனி ராகுனுடைய தொடர்பை அவர் வாங்குறாரு, அதனாலதான் இவ்வளவு போராட்டமானது களத்திர ரீதியான விஷயங்கள்ல திருமண ரீதியான விஷயங்கள்ல நிகழ்வதற்கு காரணம் இதான். ஏன்னா அம்சத்துல அவர் வந்து பாதிப்பான நிலையில் இருக்கின்றார். இப்ப நவாம்சத்தை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இப்ப இந்த மாதிரி பாருங்க, அங்க போய் நீச்சம் இருக்கு உச்சம் இருக்கு என்றால் இப்ப எடுக்கக்கூடாது. நவாம்சத்துல நம்ம என்ன பாயிண்ட் எடுக்கணும் அப்படின்னா பார்வை இல்லை, ப பரிவர்த்தனை இல்லை. ப அங்க வந்து அந்த ஸ்தா எந்த கிரகத்தினுடைய வீடுகள்ல இருக்கு, எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கின்றது, வர்க்கோத்தம் அடைந்திருக்கின்றதா, இது நட்சத்திர அந்த இந்த கிரகத்துல இந்த சாரத்துல உட்காரும் போது அதே இடத்துல அங்க உட்காரும் போது அது அது வர்க்கோத்தம சாரம்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், புஷ்கராம்ச வீடியோ போட்டிருக்கோம், நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதனால மேலோட்டமாக ராசி கட்டத்தை மட்டுமே பார்ப்பது சேர்த்து நவாம்சத்தை நம்ம சீர்தூக்கி பார்க்கும்போது நமக்கு அந்த தசையினுடைய முழு பலன் கிடைக்கும். இந்த தசை நன்மை செய்யுமா செய்யாதா, இந்த கிரகம் நவாம்சத்தில் நல்ல நிலையில இருக்கா அப்படிங்கிறதை பார்க்கும்போது அந்த தசையினுடைய முழு பலனை நம்ம எதிர்பார்க்கலாம். ஓ, அப்போ இங்கேயும் ராசி கட்டத்தில் நல்லா இருக்கு, நவாம்சத்தில் அந்த கிரகம் இல்லை, அப்போ இந்த தசை வந்து நம்மளுக்கு யோகம் செய்யக்கூடிய தசையாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல ராசி கட்டத்தில் அந்த கிரகம் வந்து நன்றாக இருக்கின்றது, ஆனால் அம்சத்தில் அது வலுவிழந்து இருக்கின்றது. அப்படிங்கிறப்ப இந்த கிரகத்தினுடைய முழு பலனை நம்மளால் அனுபவிக்க முடியாதோ, அப்போ இதனுடைய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் அதனுடைய பலன் இருக்கும் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்கள் வரலாம்.
அப்போ தசையினுடைய பலனை எடுக்கணும்னாலும் நம்ம நவாம்சத்தை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுகிரகம் சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.